என் செல்ல குழந்தையே, இந்த பஞ்சமியில் இந்த வராகியானவள் உன்னோடு பேச வேண்டும் என்று உன் இல்லத்தின் வாசலில் நிற்கின்றேன். அம்மாவை நீண்ட நேரம் காக்க வைக்காமல் உள்ளே அழைத்து விட்டாய் என்றால் நான் உன் இல்லத்தில் இருப்பது உறுதியாகிவிடும். என் பிள்ளையே, இந்த தாயானவள் பஞ்சமியில் மனமகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன். எத்தனை கஷ்டங்கள் உனக்கு இருந்தாலும், எத்தனை துன்பங்கள் உனக்கு இருந்தாலும் இன்று அதையெல்லாம் கடந்து உன்னுடைய வாழ்க்கையின் சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்க நான் வந்திருக்கிறேன். என்றுமே இந்த வாழ்க்கையில் நமக்கு நிம்மதி இல்லை என்று எண்ணிய உனக்கு இன்று இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் கைகளில் கொடுக்க போகின்றது. என்ன நடந்தது இந்த வாழ்க்கையில் என்று எண்ணி வேதனைப்படுவதற்கு பதிலாக இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நம் தாயானவள் நம்மை காத்திடுவாள் என்கின்ற நம்பிக்கையோடு இருக்கின்ற என் பிள்ளையை, இன்று இந்த வளர்பிறை பஞ்சமியில் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களையும் மேலெடுத்து கொண்டு வந்து உன்னுடைய துன்பங்களை எல்லாம் போக்கி உன் வாழ்க்கையை ஒளி பிரகாசமாக மாற்றப் போகின்றேன். என் குழந்தையே, தாயானவள் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லும் பொழுது நிச்சயமாக அந்த விஷயத்திற்கு பின்னால் நின்று இவள் நடத்தி கொடுப்பாள் என்று நீ நம்ப வேண்டும். நான் சொல்லிவிட்டு உன்னை இந்த வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்குள் தள்ளிவிட ஒருபோதும் விரும்பியதில்லை. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் உன் கைகளில் கொடுக்க நான் என்றுமே உனக்கு தயாராக இருந்து கொண்டிருக்கிறேன் என்பதில் நீ எந்த ஒரு சந்தேகமும் படாமல் தாயானவளை பஞ்சமி நாளில் உன் இல்லத்திற்குள் வரவழைப்பதில் நீ நிச்சயமாக உறுதியாக இருந்து விட்டாய் என்றால் அம்மா உன்னை முழு மனதோடு இன்று ஆசீர்வதிப்பேன். நான் இருப்பதை எப்படி உணர முடியும் என்று யோசிக்கின்றாயா? அதுதான் இன்று உனக்கு நல்ல செய்தியாக நான் கொண்டு வந்து நின்று கொண்டிருந்த விஷயம். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் இருந்த போதிலும் எனக்காக என் பிள்ளை நீ ஏற்றுகின்ற தீபமானது எப்பொழுதுமே என்னுடைய மனதை குளிர வைத்து கொண்டிருக்கின்றது. நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளாக நினைத்து கொண்டிருப்பது தாயானவள் நம் இல்லத்திற்குள் வந்து அமர்வதுதானே. இந்த வராகி உன் இல்லத்திற்குள் வந்து விட்டேன் என்றால் அதைவிட பெரிய சந்தோஷம் உனக்கு வேறெதுவும் இல்லை என்று நீ நினைத்தாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணத்திற்காக அம்மா இன்று உனக்கு தீபத்தில் காட்சி கொடுக்க போகின்றேன். நீ ஏற்றுகின்ற தீபத்தில் இன்று இந்த வராகி உனக்கு காட்சி கொடுப்பாள் என்ற நம்பிக்கையான சந்தோஷ வாக்கைத்தான் உனக்கு கொடுக்க வந்திருக்கின்றேன். ஆனால் அதை எப்படி உணர்ந்து கொள்வது? தீபம் எப்பொழுதும் ஒன்றாகத்தானே எரியும் என்று. ஆனால் அப்படி அல்ல.
இன்று நான் உன் இல்லத்தில் இருக்கிறேனா இல்லையா என்பதனை நீ தெரிந்து கொள்வதற்கு உனக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிகுறி என்னவென்று நான் உனக்கு சொல்கின்றேன். அதை நீ கவனமாக கவனித்து கேள். அதற்கு முன்பாக என் குழந்தையினுடைய வாழ்க்கையானது இன்று நான் நினைத்தது போல மாறப்போகின்றது. அப்படியானால் நான் நினைத்தது போல மாறாதா என்று என் பிள்ளை நீ கேட்கலாம். என் குழந்தையே, அதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நீ கேட்ட விஷயங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? உனக்கு இந்த வாழ்க்கையானது இப்பொழுது கொடுக்கக்கூடிய இந்த உச்சபட்ச சந்தோஷமானது இந்த வராகி உனக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்பதனை நீ நினைவில் கொள்ள வேண்டும். என்றுமே நான் உன்னோடு தான் இருக்கிறேன். என்றுமே இந்த வராகி உன் இல்லத்தில் தான் இருக்கிறாள் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, நான் உன் இல்லத்தில் இருந்து என்ன செய்து கொண்டிருக்கின்றேன், உனக்கு என்ன தேவை என்று பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். அப்படியானால் உனக்கு இதை கொடுத்தால் நீ சந்தோஷமாக இருப்பாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். என் பிள்ளையே, உன்னுடைய சந்தோஷம்தானே என்னுடைய சந்தோஷமும். அப்படியானால் நான் மகிழ்ச்சி அடையும்படி உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அது உன்னுடைய விருப்பம், நான் ஏற்றுக்கொண்ட ஒரு விருப்பம். நீ ஆசைப்பட்டது சரி என்று எனக்கு தோன்றிய ஒரு விஷயத்தை நான் உனக்கு தரப்போகின்றேன். என் குழந்தையே, எதற்கும் குழப்பமடையாதே. அம்மா சொல்லும் பொழுது என்ன சொல்கிறாள் என்று யோசிக்காதே. அம்மா நடத்தி கொடுப்பேன் என்று சொல்கின்றாள். நாம் ஆசைப்பட்ட விஷயத்தை தருகிறேன் என்று சொல்கின்றாள். இது மட்டும் உனக்கு புரிந்து விட்டாலே போதும். வேறெதுவும் உன்னை குழப்பிவிட வேண்டிய அவசியமே இல்லை. நான் இன்று நீ ஏற்றுகின்ற தீபத்தில் ஓங்கி எரிந்து இந்த வராகி உன் இல்லத்தில் இருக்கிறாள் என்பதனை நிரூபித்து காட்டுவேன். அம்மா பல முறை சொல்லி இருக்கின்றேன். தீபம் எப்பொழுதுமே ஏற்றும் பொழுது சாதாரணமாக எரிந்து கொண்டிருக்கும். அதனை நாம் தூண்டிவிட்டு அதனை எரிய விடும் பொழுது அது மேலாக எழும்பி எரியும் அல்லவா? ஆனால் நான் உனக்கு என்ன சொல்கிறேன் தெரியுமா? இன்று நீ தூண்டவும் வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம். எப்பொழுதும் போல தீபத்தை ஏற்றி வைத்து நீ வழிபடு. தீப தூப ஆராதனைகளை எல்லாம் காண்பித்து முடித்து விட்டு பார். இந்த தாயானவள் அங்கு அந்த தீபத்தில் உனக்கு காட்சி கொடுத்து கொண்டிருப்பாள்.
ஓங்கி எறிந்து நான் உன் இல்லத்தில் இருப்பதை உனக்கு நிச்சயமாக உணர்த்தி காட்டுவேன். என் குழந்தையே, இத்தனை நாளும் நான் உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நான் நடத்துகின்ற விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் என்றோ உனக்கான வெற்றி உன்னை வந்து சேர்ந்திருக்கும். என்றோ இந்த வாழ்க்கையில் நீ கேட்ட விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைத்திருக்கும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு முழுமையான மன நிறைவை கொடுக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து நடத்துவது அத்தனையுமே உன்னை நல்லபடியாக வாழ வைத்து கொண்டிருக்கும் பொழுது எதை பற்றிய பயமும் உனக்கு தேவையில்லை. எந்த நேரத்திலும் இந்த கஷ்டங்கள் உனக்கு பெரிதாக தோன்றாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நான் இருக்கின்ற இல்லத்தில் சந்தோஷம் நிரந்தரமாக இருக்க வேண்டும். நான் இருக்கின்ற இல்லத்தில் இந்த வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களும் நிறைவாக கிடைக்க வேண்டும். நம்பிக்கையோடு நான் இருந்து உனக்கான வெற்றியை உனக்கு முழுமையாக கொடுப்பேன் என்று நீ நம்பிவிட்டாயானால் என்றுமே இந்த சூழ்நிலைகள் உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தெளிவான வாழ்க்கையில் உனக்கு தெளிவான விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டும் என்பது எந்த அளவிற்கு உன்னுடைய மனதில் உறுதியாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு அம்மாவும் உன் அருகில் நெருங்கி வந்து கொண்டே இருப்பேன். நேர்மறையான சிந்தனைகளும் நேர்மறையான எண்ணங்களும் உனக்குள் அதிகரிக்க அதிகரிக்க இந்த வராகியும் அங்கே நிரந்தரமாக இருந்து விடுவாள் என்பதனை மறந்து விடாதே. அம்மா சொல்ல வந்த நல்ல செய்தி என்னவென்று என் பிள்ளை நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? இந்த பஞ்சமியில் நான் உன் வாழ்க்கையில் நிறைந்திருப்பதை உணர்ந்து நிச்சயமாக நான் உன் மீது கொண்ட அன்பினால் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த சந்தோஷத்தை என்னவென்று உணர்ந்து கொண்டு சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற வெற்றியையும் நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். எல்லாமும் மாறும். இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் நல்ல மாற்றத்தை காணும். நினைத்தது எல்லாம் நிறைவேறும். நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் கைகளில் வந்து சேரும். எது உனக்கு நிரந்தரம் என்று நான் நம்புகின்றேனோ அதை நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்க்காமல் எங்கும் சென்று விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். மனநிறைவான வாழ்க்கையில் மனமகிழ்ச்சியான சூழ்நிலைகளை உனக்கு உருவாக்கி கொடுக்க நான் எப்பொழுதுமே உன்னை தேடி வருகிறேன். வராகியின் பிள்ளையாகிவிட்ட உனக்கு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே சந்தோஷம் என்பது உறுதியானது. இன்று வேண்டுமானால் இந்த நிலை உனக்கு வேதனையை கொடுத்திருக்கலாம். ஆனால் நாளை இந்த நிலை மாறும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட அத்தனை காயங்களும் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகும். நிச்சயமாக நாம் நல்லபடியான வாழ்க்கையைத்தான் வாழ்ந்திருக்கிறோம் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு நீ செய்கின்ற இந்த விஷயங்களினால் இனி என்றும் உனக்கான வெற்றியை நீ உறுதி செய்து என்னிடத்திலிருந்து அதனை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்னுடைய பிள்ளையான உன்னை இந்த பஞ்சமியில் நான் வாழ்த்தி உனக்கான முழு ஆசைகளையும் நிறைவாக கொடுப்பேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். எதிர்பாராத பல நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உருவாகும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.